எல்லோருக்கும் வணக்கம். சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் விவாதத்தில் இதுவரை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எவ்வளவு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, கடன்களை வாரா கடன்களாக தள்ளுபடி செய்யப்பட்ட தொகை எவ்வளவு அப்படிங்கிற விவாதம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்கு. சமீபத்தில் ரிசர்வ் வங்கி வெளியிட்ட ஒரு ஆய்வறிக்கையில கூட கடந்த நிதி ஆண்டில் மட்டும் 6,15,647 கோடி ரூபாய் அளவிற்கு பெரு நிறுவனங்களிலிருந்து வாங்கின கடன் அதை வந்து ரைட் ஆஃப்னு சொல்லி தள்ளி வைக்கக்கூடிய ஏற்பாடு. அதாவது ரைட் ஆஃப்னா என்னன்னா, நீங்க வங்கிகளுக்கு வராத கடனை வங்கிகளோட அக்கௌண்ட் லெட்ஜர் புக்ல இருந்து எடுத்து தனியா ஒரு கணக்கு வச்சிருவாங்க. அதாவது கணக்கை சுத்தம் செய்தல்னு சொல்லி அதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அது கஜானாவை சுத்தம் பண்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கணக்கை சுத்தம் பண்றதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஏற்பாட்டை இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. இதை ஒட்டி தான் நம்ம பார்க்கும்போது என்னன்னு சொன்னா, ஒரு விரிவா ஸ்டடி பண்ணும்போது தான் என்ன தெரியுதுன்னா, பாஜக முதல் கடந்த 10 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, 2014 இருந்து 2024 வரைக்கும் நீங்கள் பெரிய நிறுவனங்கள்கிட்ட நீங்க அவங்க வந்து வங்கிகள்ல வாங்கின கடன்களை எவ்வளவு தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தா 16.35 லட்சம் கோடி, அதாவது 16,35,000 கோடி ரூபாய் வந்து வங்கிகள் வாங்கின கடனை வந்து ரைட் ஆஃப் பண்ணி தூக்கி ஓரம் வச்சாச்சு. இதுல 50% யாரு அப்படின்னா பெரு நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய லார்ஜ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய பெரிய நிறுவனங்கள் மட்டும்தான் இந்த கடனெல்லாம் வாங்கிட்டு ஏப்பம் விட்டு போனோம். இதுல முக்கியமான கம்பெனிகள்னு சொன்னா நீங்க கீதாஞ்சலி ஜெம்ஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனி, மெகுல் சோசின்னு சொல்லி அவர் நாட்டை விட்டு ஓடி போயிட்டாரு. அடுத்து என்னன்னா ஈரா இன்ஃப்ரா இன்ஜினியரிங்னு சொல்லி, அடுத்தது என்னன்னா ஆர்ஏ ஆக்ரோ சொல்லி, அது என்னன்னா பாசுமதி அரிசி செய்யக்கூடிய கம்பெனி. முதல்ல சொன்ன ஈரா இன்ஃப்ரான்றது கட்டமைப்பு சார்ந்த ஒரு கம்பெனி. ஏபிஜி ஷிப்யார்டுன்னு சொல்லி அதுதான் பெரிய சர்ச்சையா கூட வந்தது செய்திகள்ல. அப்புறம் நம்முடைய விஜய் மல்லையா கிங்ஃபிஷர், உலக பிரபலமான ஒருவர். இந்த மாதிரி நிறுவனங்கள் ஏகப்பட்டது என்னன்னு சொன்னா இந்த கடன்களை கட்டாமலேயே அவங்க எஸ்கேப் ஆகக்கூடியது. அதை வந்து என்னன்னா அரசாங்கமும் என்னன்னு சொன்னா இது பெருசா கண்டுக்காம விடக்கூடிய போக்கு என்பதுதான் இருந்திருக்கு. எதிர்கட்சிகள் எல்லாமே சேர்ந்து யார் யாருன்றதை பேரை வெளியிடுங்க நாடாளுமன்றத்துல கேட்கும் போது கூட நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது வங்கிகளிடம் கடன் வாங்கியோட தனிப்பட்ட உரிமை சார்ந்த விஷயம், இதை நாங்க வெளியில சொல்ல முடியாதுன்றாங்க. அதுக்குதான் அவங்க சொல்றது என்னன்னா, நாங்க அக்கௌண்ட்டை சுத்தம் பண்ணி வச்சுக்கிறோம் தவிர வசூல் பண்ணாமலாம் இல்ல, நாங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோன்றாங்க. ஆனா பொதுவா என்ன சொல்றாங்க வங்கித்துறையை சார்ந்தவர்கள்னு சொன்னா, இப்படி வாரா கடன்ல வந்து இந்த மாதிரி டைட் பண்ணி வாங்கும்போது நீங்க அந்த ரைட் ஆஃப் பண்ணிட்டாலே வெறும் 5ல இருந்து 15% கடன் ரூபாய் கடன் தான் வந்து உங்களுக்கு வருதுன்றாங்க. நீங்க ஒரு 100 கோடி ரூபாய் ஒருத்தர் கடன் வாங்கியிருந்தாருன்னா அவர்கிட்ட இருந்து 5 கோடியில இருந்து ஒரு 15 கோடி வரைக்கும் தான் அதை வசூல் பண்ணவே முடியுது. மீதி பணத்தை வசூல் செய்ய முடியலைன்றதுதான் பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பிஜேபி அரசாங்கம் கடந்த காலங்களில் எவ்வளவு தள்ளுபடி பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நான் ஏற்கனவே சொல்றது 16.35 லட்சம் கோடி.
இந்த 2014 ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒரு 58,000 கோடி ரூபாயை வந்து தள்ளுபடி பண்ணாங்க. 2018-19 2,36,000 கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. 2023-24 போன நிதியாண்டு, அதாவது கடைசி நம்ம தேர்தலுக்கு முந்தைய முடிவு, 1,70,000 கோடி இவ்வளவு கடனையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதுல பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட வங்கிகள் யாருன்னு சொன்னா ஸ்டேட் Bank 2,97,000 கோடி, பஞ்சாப் நேஷனல் Bank 81,000 கோடி, யூனியன் Bank 85,000 கோடி, Bank ஆஃப் பரோடா 70,000 கோடி, கனரா Bank 45,000 கோடி. இப்படி பெரு நிறுவனங்களுக்கு என்னன்னா இதை காட்டக்கூடிய சலுகை என்பது இந்த வாங்கின கடன் எல்லாமே கம்பெனிகள். இப்ப இங்கதான் ஒரு கேள்வி வருது, உற்பத்தி சார்ந்த தொழில நீங்க கடன் வாங்கும் போது அந்த தொழில் நடக்கணும்னு சொல்லி நம்ம கடன் கொடுக்கிறோம். அந்த கடனை வந்து வசூல் செய்ய முடியலன்னு சொன்னா நம்ம ரைட் ஆஃப் பண்றோம். சரி, இந்த நாட்டினுடைய உணவு தேவையையும் நம்ம உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய விவசாயத்திற்காக விவசாயிகள் வாங்கின கடன்கள் இதே மத்திய அரசு தள்ளுபடி பண்ணியிருக்கான்னு கேட்டா அப்படி ஒரு ஏற்பாடு எங்களிடம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அரசாங்கத்தான் இந்த அரசு இருக்கு. அதாவது கார்பரேட்டுடைய கடன் எப்படி தள்ளுபடி செய்யப்படுகிறதுன்னு சொன்னா வங்கிகளுடைய லாபத்துல இருந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. விவசாயிகளுடைய கடனை எப்படி தள்ளுபடி பண்றாங்கன்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய மாநில அரசுகள் தங்கள் வருவாயிலிருந்து எடுத்து கொடுத்து அவங்க கடனை தள்ளுபடி பண்ண வைக்கிறாங்க. அது மாநில அரசினுடைய பிரச்சனையாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனம் அப்படி என்பதுதான் நாம சொல்ல வேண்டிய விஷயங்களாக இருக்கு. இது இல்லாம பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள் வாங்கக்கூடிய இந்த கல்வி கடன், நீங்க ஒரு காலத்துல சிதம்பரம் தான் மத்திய அமைச்சராக இருக்கும்போது ரொம்ப டாம்பிகமா சொன்னாங்க, இனிமே வந்து நீங்க யாரிடமும் கையேந்த வேண்டியதில்லை, ஏன்னா அரசாங்கம் கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதிலிருந்து கை கழுவி கல்வி என்பது காசு உள்ளவனுக்கு தான் சொல்லி மாத்தினதுக்கு அப்புறம் இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா எல்லாம் கடன் வாங்கி படிக்கணும்னா படிக்கும் போதே கடன்காரன் ஆக்கக்கூடிய நிலைமை. நம்முடைய பிள்ளைகளை படிக்கும் போதே அவன் கடன்காரனா மாறிடுறான். இந்த கடன் வாங்கக்கூடியவர்கள் தனிநபர் கடன்கள், வீட்டு கடன்கள் வாங்கினவங்களுக்கு இதெல்லாம் ரைட்டா பண்ண முடியுமான்னு கேட்டா இதெல்லாம் ரைட்டா பண்ணதுக்கு இடமே இல்லை சட்டத்துல. எவ்வளவு மோசமான விஷயம். நீங்க இந்த கடனை வந்து வசூல் பண்ணணும்னா அவன் வீட்டை ஜப்தி பண்றான், வீட்டு வாசல்ல போய் நோட்டீஸ் ஓட்டுறான், பேப்பர்ல ஆடு கொடுக்குறான், இதெல்லாம் கடன் கொடுக்காதவங்க லிஸ்ட்னு சொல்லி. இதை வெளியிடுறதுக்கு வங்கிகளுக்கு உரிமை உண்டான். பெரு நிறுவனங்கள், பெரிய கார்பரேட் கம்பெனிகள் அவன் கடன் வாங்கிட்டு கட்டலன்னு சொன்னா அதை வெளியிடுவது என்பது அவர்கள் தனிப்பட்ட உரிமைன்னு சொல்றான். இன்னும் நம்ம Bank சிஸ்டம் எப்படி இருக்கு? இப்போ ஒரு கம்பெனி, ஒரு நபர், ஒரு சாதாரண ஒரு தொழிலாளியோ ஒரு மத்தியதர வர்க்கமோ ஒரு கம்பெனியுடைய நிறுவனம் கடன் வாங்குச்சுன்னு சொன்னா அந்த கடனை கட்டவில்லைன்னா அந்த கம்பெனி சொத்து தான் ஜப்தி பண்றானே தவிர அந்த முதலாளியோட சொத்தை ஜப்தி பண்றது இல்லை. அதே சமயம் ஒரு தனிநபர் ஒரு வாகனம் வாங்கினா அந்த வாகனத்தை தூக்கிட்டு போற ஏற்பாடு, வீடு வாங்கினா வீட்டை ஏலத்துல விடுற ஏற்பாடு, தனிநபர் கல்வி கடன் வாங்கியிருந்தாருன்னா அவர் சொந்தக்காரர் யாருன்னா இருக்கிறான்னு பார்த்து எல்லாரையும் வளைச்சு போடுற வசூல் பண்ற ஏற்பாடு, வீடுகளில் போய் டார்ச்சர் பண்ற ஏற்பாடு, இப்படி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களுக்கு வச்சிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் தான் பெரும் நிறுவனங்களுக்கு, கார்பரேட்களுக்கு கொள்ளையடிப்பதற்கும் இந்த நாட்டினுடைய மக்களுடைய சேமிப்புகளையும் வரிப்பணத்திலிருந்து வளர்ந்து வந்த வங்கிகளை வந்து என்னன்னா சூறையாடக்கூடிய ஏற்பாடாகத்தான் இந்த கடன் தள்ளுபடி என்பதற்கு. இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நாம் உருவாக்குறோன்னு சொன்னா நிச்சயமாக இது மேலும் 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 நம்முடைய பணம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட்டுகள் கொழுத்து வாழ்வதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் அமையும். இதை நாம் நிச்சயமாக எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இருக்கு என்பதுதான் இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது.